3 ஆண்டு பணிவாழ்வில் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் அவருக்கு பிரதிபலமாக கிடைத்தது அவமானம், பரிகாசம், காரி துப்பல், பாடுகள், இறப்பு. 22, 23 ஆண்டுகள் தன் பெற்றோரோடு வாழ்ந்து எங்கோ பிறந்து வளர்ந்த ஆண்மகனை திருமணம் செய்து கணவனாக ஏற்றுக்கொண்டு வாழ குடும்பத்தில் மகிழ்ச்சியோடு வருகின்ற போது சில கணவர்கள் நான் தான் வீரன் என்று நினைத்து அவர்கள் குடித்து குடும்பத்தை சின்னா பின்னமாக்கி நம்பி வந்த மனைவியை கொடுமைப்படுத்தி குழந்தைகளின் எதிர்காலத்தை வாழ்வே இல்லாமல் ஆக்கி விடுகின்றார்கள். ஏண்டா இந்த குடும்பத்திற்கு வந்தோம், ஏண்டா இந்த குடும்பத்தில் பிறந்தோம் என்று கதறி அழும் நிலைக்கு மாற்றுகின்றார்கள், துரோகம் செய்கின்றார்கள். பாசமிக்கவர்களே, இந்த நிலையில் வாடி தவிக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் நீங்கள் உண்மையான விசுவாசத்தோடு, உறுதிப்பாடோடு, முழுமையான அர்ப்பணிப்போடு நன்மைகள் செய்து குடும்பத்தை வழிநடத்தும் அனைத்து அம்மாக்களுக்கும் ஒரு நாள் இறைவன் பதில் தருவார். உங்களையும் ஆசீர்வாதம் உள்ளவர்களாக மாற்றுவார்.